தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்பது, இறை திருவசனம் பதினாறு. அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார் இயேசு. இயேசு என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. உயிரினை அளித்திடும் திருவுடலாம், உறவினை வளர்த்திடும் இறை உடலாம், பிணிகளை நீக்கிடும் கனிகளை கொடுத்திடும் மாபரன் இயேசுவின் உயிருடலாம். உயிரினை அளித்திடும் திருவுடலாம், உறவினை வளர்த்திடும் இறை உடலாம், பிணிகளை நீக்கிடும் கனிகளை கொடுத்திடும் மாபரன் இயேசுவின் உயிருடலாம். அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள் என்றே அன்புடன் அழைக்கின்றார் இயேசு. இயேசு என் இயேசு தந்த இந்த அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. என் இயேசு தருகின்ற அன்பான விருந்து என் வாழ்வின் அருமருந்து. இயேசுவில் அன்புமிக்க தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது இயேசு கிறிஸ்துவின் திரு உடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. மனிதரை அன்பு செய்ய மனிதராக மனு உரு மனு எடுத்த இறைமகன் இயேசு நம்மோடு வாழ விரும்பி அவரது திரு உடலையும் திரு இரத்தத்தையும் நம் அனைவருக்கும் ஆன்ம உணவாகவும் பானமாகவும் நமக்கு விட்டு சென்றார். அதனைத்தான் இன்றைய நாளிலே நாம் திருவுடல் திருரத்த பெருவிழாக கொண்டாடி மகிழ்கின்றோம். எனவே இந்த நாளில இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நுழைவதற்கு முன் இதோ எத்தனையோ பேர் உணவுக்காக, ஆன்ம உணவுக்காக, உடல் உணவுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இயேசுவின் திவ்ய உடலால் திவ்ய இரத்தத்தால் குணமளிக்கின்ற அருளளிக்கின்ற ஆசியை நிறைவாக பெற்றுக்கொள்ள அருள் வேண்டி இந்த ஜெபத்திலே சிறப்பான விதத்திலே நாம் ஈடுபடுவோம். எங்களை அன்பாக வழிநடத்தி வருகின்ற அன்பின் தகப்பனே இறைவா, உமது திருவுடல் திருரத்த பெருவிழாவை தாய் திரு அவையோடு இணைந்து நாங்கள் இன்றைய நாளிலே கொண்டாட, நாங்கள் பல்வேறு விதமான மறையுறை சிந்தனைகளை கேட்க, திவ்ய திருப்பலியிலே அர்த்தமுள்ள வகையிலே ஈடுபட நீர் எமக்கென்று கொடுத்த இந்த நாளுக்காக, நேரத்திற்காக, சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண ஜெப நேரத்தில் எங்களை முன்குறித்து வைத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே தகப்பனே, நாங்கள் உமது திவ்ய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாள் இந்த நாளில உமது திவ்ய உடலால் ஆன்ம நலம் உடல் நலம் வேண்டி ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் நீர் எழுந்தருளி வருகின்றீர். ஆன்ம பசியையும் உடல் பசியையும் போக்குகின்றீர். இதோ அந்த பசி என்ற ஆன்ம பசியை நம்பிக்கையின் நங்கூரமாக பிடித்து கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். சிறப்பாக ஆண்டவரே, இந்த நேரத்திலே பசியினால் ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காக உம்மிடம் செபிக்கின்றோம். உடல் பசியை இல்லாமல் இருக்கின்றவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆன்ம பசியோடு இருக்கிற அனைத்து கிறிஸ்தவ மக்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, உமது திவ்ய உடல் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்தது. உமது திவ்ய இரத்தம் முழு விடுதலையை கொடுத்தது. அத்தகைய ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளும் பெற்று மகிழ அந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்போர், இன்னும் எத்தனையோ பேர் ஜெபத்திலே ஈடுபட முடியாமல் இருப்போர் என அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவானது நாங்கள் உமது உடலையும் இரத்தத்தையும் ஒவ்வொரு நாளும் பணுகு பருகும் பொழுது அது எங்களுக்கு தெய்வீக உணவாக பானமாக மாறுகிறது என்ற விசுவாசத்தோடு அந்த விசுவாச உணர்விலே பயணிக்க எங்களை நீர் பக்குவப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபித்து இந்த இரவை நாங்கள் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் தூய ஆவியானவரின் அருள் பிரசன்னம் எங்களை முழுவதும் வழிநடத்த அருள் வேண்டி எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரை ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
Tamil கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.